Enthusiasm while action. நம்ம எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் சரி, செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லிட்டாங்க. அதனால எந்த ஒரு செயலுமே வந்து சாதாரண செயல் இல்லை, தாழ்ந்த செயலும் கிடையாது. எந்த ஒரு சேவை நீங்க செய்றீங்களோ, எந்த ஒரு தொழில் பண்றீங்களோ, அதை வந்து ஊக்கம் உற்சாகத்தோட பண்ணுங்க. அங்க கடவுளே கூட இருந்து கூட ஹெல்ப் பண்ணுவாரு. இது எல்லாத்துக்குமே ஆதாரம் மனநலம் மற்றும் உடல் நலம். இது ரெண்டும் இருந்தாதான் ஊக்கம் உற்சாகத்தோட இருக்க முடியும். உடல் நலத்துக்கு எக்ஸசைஸ் இருக்கு, உடல் பயிற்சி இருக்கு. மன நலத்திற்கு தியான பயிற்சி. எந்த அளவு நம்ம தியான பயிற்சியில நம்ம ஈடுபடுறோமோ அந்த அளவுக்கு மனம் ஆரோக்கியமா இருக்கும். உடல் ஆரோக்கியத்திற்கு உடல் பயிற்சி இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு கூட சொல்லுவாங்க, அரை வயிறு சாப்பிடணுமா, கால் வயிறு தண்ணி இருக்கணும், கால் வயிறு காற்று இருக்கணுமா, கேப் கொடுக்கணும்.